அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 14 பொது தமிழில் இருக்கிற முக்கியமான வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண டெஸ்ட் நம்பர் 1 to 13 வரைக்கும் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்குண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு எல்லாருமே ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் யார்? சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு அப்படின்னு சொன்னவர் யாரு? ஆன்சர் அறிஞர் அண்ணா தான் சொல்லியிருக்காங்க. துரை மாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? துரை மாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் அப்படின்னா தோப்பே மீனாட்சி சுந்தரனார். தோப்பே மீனாட்சி சுந்தரனார். அகத்தினையும் புறத்தினையும் சேர்ந்து கூறும் எட்டு தொகை நூல் எது? அகத்தினையும் புறத்தினையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் எது? ஆன்சர் பரிபாடல். வாகீசர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார்? வாகீசர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார்னா திருநாவுக்கரசர். காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சென்னிகுளம் அண்ணாமலையார். சென்னிகுளம் அண்ணாமலையார். வழக்குரைஞராகவும் இந்திய இந்து சமய அறநிலையத்துறை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? வழக்கறிஞராகவும் இந்து சமய அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் நா. பிச்சமூர்த்தி. நா. பிச்சமூர்த்தி. தவறான இணையை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், குறிஞ்சி கபிலர் சரிதான், முல்லை ஓதலாந்தியார் தப்பு, மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்முவனார். ஸோ எல்லாம் ரைட்டு, பி மட்டும் தப்பு. காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கின் பெயர் கொண்டு அமைந்த ஊரின் பெயர் என்ன? காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கின் பெயர் கொண்டு அமைத்த அந்த ஊரின் பெயர் என்னன்னா ஆட்டையாம்பட்டி. ஆட்டையாம்பட்டி.
அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்டுள்ள ஆண்டு என்ன? அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்டுள்ள ஆண்டு 2005. 2005. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார்? தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார்னா மாக்சு முல்லர். Max Muller. ஒருவர் மட்டும் பார்க்கும் படகருவியை கண்டுபிடித்தவர் யார்? ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடித்தவர் எடிசன். பைநினம். ஸோ பைநினம் அப்படிங்கிறத நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா எப்படி எழுதலாம்? பசுமை கூட்டல் நினம் அப்படின்னு பிரித்து எழுதலாம். 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் ஐங்குறுநூறு. மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? மா அப்படிங்கிறதோட ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பெரிய. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே கொடுத்துருக்கிறது எது ஒழுங்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுதான் சரியான அந்த புறநானூறு பாடல். அழுகை பெயர் சொல்லின் வகையறிக. அழுகை அப்படிங்கிறது என்ன? அது ஒரு செயல். அப்போ அது தொழிலை குறிக்கும் தொழிற்பெயர். மிக்க இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. ஆன்சர் என்ன? மிகு. மிகுதான் மிக்க அப்படிங்கிறதா தெரியுது. வவ் என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? வவ் என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் கைப்பற்றுதல். ஏற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. வினையாளனையும் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கோம்? ஆறான் அதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஏற்றார் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். பிறமொழி சொற்களை நீக்கி வாக்கியத்தை தேர்வு செய்யுங்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன சரியானதாக இருக்கும் அப்படின்னா தோழிக்கு மரபுவழி திருமணம் நடந்தது. மேரேஜும் தப்பு, சம்பிரதாயமும் தப்பு, மேரேஜும் தப்பு. ஓகேங்களா? மல்டிமீடியா என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. பன்முக தொடர்பு. எதிர்ச்சொல் தருக. நொய்மை. எதிர்ச்சொல்ல நொய்மை அப்படின்னா திண்மை அப்படின்னு பொருள் வரும். பொருந்தாத சொல்லை கண்டுபிடி.
இளிவரல் அப்படிங்கிறது தான். மற்றபடி மூணும் ஒரு சுவையை குறிக்குது. ஓகேவா? திராவிட வேதம் என்னும் அழைக்கப்படும் நூல் இது. திராவிட வேதம் என்று அழைக்கப்படும் நூல் அப்படின்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.